திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு திருமந்திரம்.
திருச்சிற்றம்பலம். வாரே சதாசிவ மாறிலாகமம் வாரே சிவகதி வண்டுரை புன்னையம் வாரே திருக்கூத்து ஆகம வசனங்கள் வாரே பொதுவாகும் மன்றின் அமலமே.
திருச்சிற்றம்பலம். வாரே சதாசிவமாரிலா ஆகமம் என்று தொடங்கும் பாடலை இப்பொழுது கண்டுபிடிக்கலாம். வாரி என்பது என்ன? பேரு மாறிக்கொண்டே இருக்கும். மாயா உலகத்தில் இருந்து நிலை பெற்ற அந்த சதாசிவ ஆகாய பேரு அத்தி சக்தி சிவம் இரண்டும் இணைந்திருக்கும் இடம். வாயுவும் மனமும் கடந்த மனோன்மணி நிலை, அது ஆதி நிலை. அந்த ஆகமத்தின் வளப்பமிக்க விளக்கமே. மலம் அகற்றி சிவப்பேராக்கும், அனைவருக்கும் பொதுவாம் அம்பலத்தின் கண் நடிக்கும், அதாவது நாடகம் நடனமாடும் திருக்கூத்தும் ஐந்தொழிலின் விளக்கமே. மாறிலா முரண்பாடில்லாத வண்டுரை வளப்பமிக்க துறை. புன்னை என்றால் புல் கை, புல்லும் மலமாகிய ஆணவம், இது அறியாமையை குறிக்கிறது. அருமையான பாடல். உண்மையான வழி என்பது வாறு என்றால் என்ன? வழி என்பது சதாசிவ தத்துவமே ஆகும். அந்த சதாசிவமே எக்காலத்தும் மாறிலா ஆதமம் அல்லது மூலப்பொருள் ஆகும். ஆன்மா அல்லது மூலப்பொருள் ஆகும். ஆதமம் என்றால் என்ன? ஆன்மா. நாம் அடைய வேண்டிய இலக்கும் அந்த இலக்கை அடையும் வழியும் ஒன்றுதான். அந்த வழிதான் சதாசிவ நிலை. அதுவே என்றும் மாறாத நிலையான பரம்பொருள். முக்தி அல்லது சிவகதி என்பது வறண்ட சூன்யமான நிலை அல்ல. ஒரு வண்டு மலரில் லயித்து திளைப்பது போல ஆன்மாவானது என்ன செய்கிறது? சிவானந்தத்தில் திளைத்திருக்கும் ஒரு பேரின்ப அனுபவம். அந்த அனுபவமே வழி. ஆகமங்கள் என்ற புனித நூல்கள் எதை விரிவாக சொல்கின்றனவோ அதையே சிவனின் திருக்கூத்து சுருக்கமாக செயலாக நமக்கு காட்டுகிறது. ஆகமங்களின் சாரமும் நடனத்தின் தத்துவமும் ஒன்றுதான். அந்த அறிவே வழி என்று காட்டப்படுகிறது. பொதுமன்று என்பது என்ன? சிதம்பரம் அல்லது நமது இதய வெளியை குறிக்கும். அமலம் என்றால் அந்த ஆணவம், கன்மம், மாயை என்று மூன்று மலங்கள் இருக்கிறது, அதுதான் அது. அமலம் என்றால் அந்த மலங்கள் அற்ற தூய நிலையை குறிக்கிறது. அந்த தூய மலமற்ற ஞான வெளியை ஞான ஆகாசம் என்று கூறுகிறாரே, அதுதான் ஞானவெளி. ஞான வெளியை அடைவதே உண்மையான வழியாகும்.
ஒரு சீடன் என்ன செய்தான்? தன் குருவிடம் சென்று, குருவே, முக்திக்கு நூறு வழிகள் உள்ளனவே, இதில் உண்மையான வழி அதாவது வாறு எது என்று கேட்டான். குரு புன்னகையுடன் அவனுக்கு நான்கு விதமாக பதிலளித்தார். அதுவே இந்த பாடலின் கதையாக விரிவடைகிறது, நாம் காணலாம். குரு சொன்னார், மகனே, நீ அடைய நினைக்கும் லட்சியம் என்ன? சீடன் என்றும் மாறாத நிலையான பரம்பொருளை அடைவது என்று கூறினான். சீடன் என்ன கூறினான்? என்று மாறாத நிலையான பரம்பொருளை அடைவது என்று. குரு உடனே, நல்லது, அந்த பரம்பொருளின் பெயர் சதாசிவம், அதுவே மாறிலா ஆகமம். நீ எதை அடைய நினைக்கிறாயோ அதுவாகவே நீ மாறுவதே வழி. உன் இலட்சியமே லட்சியமே உன் வழியாக இருக்க வேண்டும் என்று கூறினார். உடனே சீடன் என்ன செய்தான்? அது சரி, ஆனால் அந்த வழி எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியாதே, கடினமானதா வறண்டதா என்று கேட்டான். உடனே குரு, இல்லை இல்லை, நறுமணம் வீசும் புன்னை மலரை தேடி ஒரு வண்டு சென்று அதில் அமர்ந்து உலகை மறந்து தேனை பருகிறதே பருகுகிறதே, அந்த பேரின்ப அனுபவம்தான் சிவகதி. அப்படிப்பட்ட பேரின்ப அனுபவம். நீ செய்யும் ஒவ்வொரு தியானமும் வழிபாடும் அந்த வண்டின் அனுபவம் போல மாறிவிட வேண்டும். அந்த ஆனந்த அனுபவத்தில் திளைப்பதே வழி. உடனே சி சீடனுக்கு சந்தேகம் வந்தது. அதை அறிய நான் என்ன படிக்க வேண்டும் என்று கேட்டான். ஆயிரக்கணக்கான ஆகம வச்சனங்கள் உள்ளனவே குருவே, நான் எதை படிப்பது எனக்கு தெரியவே இல்லையே என்று கேட்டான். குரு அதற்கு சொன்னார், அத்தனை ஆகமங்களின் சாரத்தையும் ஒரே ஒரு திருக்கூத்து விளக்கி விடுகிறதே. பிரபஞ்சத்தின் படைப்பு, காப்பு, அழிப்பு, மறைப்பு, அருளல் என்ற ஐந்தொழிலையும் அந்த நடனம் காட்டுகிறதே. ஆகமங்கள் சொல்வதை புரிந்து கொள்வதும் அந்த திருக்கூத்தின் பொருளை உணர்வதும் ஒன்றேதான் என்று அவர் குறிப்பிட்டார். அதுதான் ஞானமே வழி, அந்த ஞானமே வழி என்று கூறுகிறார். அப்பொழுது சீடன் என்ன செய்தான்? இவை அனைத்தும் எங்கே நிகழும், நான் எங்கே செல்ல வேண்டும் என்று கேட்டான். குரு உடனே, நீ எங்குமே செல்ல வேண்டாம் அப்பா, உனக்குள் இருக்கும் பொது மன்றுக்கு இதே சபை என்று இருக்கிறதே, அங்கு செல். அது இப்போது மும்மலங்களால் அசுத்தங்களால் நிறைந்து கிடக்கிறது. அதை தூய்மைப்படுத்து. அது அமலம் ஆகும்போது, மலமில்லாமல் ஆகும்போது அந்த தூய வெளியிலேயே சதாசிவம் தெரிந்து விடுவார். சிவானந்தம் கிட்டிவிடும், திருக்கூத்து விளங்கும். அந்த தூய நிலையை அடைவதே வழி. சீடன் தெளிவடைந்தான். வழி என்பது என்ன? வாறு. வாறு என்பது தூய இதயத்தில், தூய இதயம்தான் அமலம். ஞானத்துடன் ஆகமம் ஆனந்தமாக வண்டுரை புன்னை இலட்சியத்தில் சதாசிவம் ஒன்றிணைவதே என்று உணர்ந்து கொண்டு விட்டான். வாரே சதாசிவ மாறில ஆகமம், வாரே சிவகதி வண்டுரை புண்ணியம், வாரே திருக்கூத்து ஆகம வசனங்கள், வாரே புதுவாகும் அன்று நபலமே. நன்றி, வணக்கம். உமாபாலசுப்ரமணியன்.